அண்ணாமலையின் பொய்கள் என்ற தலைப்பில் பட்டியல் போட்டு பதிலடி கொடுத்த திமுக எம்பி வில்சன். தமிழக அரசு மற்றும் முதல்வரை விமர்சித்த பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலையின் ட்விட்டர் பதிவிற்கு திமுக எம்பி வில்சன் பதிலடியும் கொடுத்துள்ளார். அண்ணாமலையின் கூற்றுகளை பொய் என நிரூபிக்கும் வகையில் உண்மைகளை எடுத்துரைத்துள்ளார். தமிழக அரசையும் தமிழக முதலமைச்சரையும் விமர்சித்து பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் திமுக எம்பி வில்சன் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் அண்ணாமலை அவர்களது இந்த ட்வீட் பதிவினை புதிதாக வேலை இழந்த ஒருவருடைய கசப்பான உளறலாக பார்க்க வேண்டியிருந்தாலும் இந்த பதிவில் உள்ள பொய்களை தோலுரித்து பொதுமக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் உண்மைகளை உணர்ந்த வேண்டியது அவசியமாகிறது. மேலும் தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய ஆட்சியை தமிழக மக்கள் பாராட்டுவதாக நம்பி ஒரு கற்பனை உலகில் வாழ்கிறார். சமீபத்திய சி சர்வே கருத்து கணிப்பில் கூட மக்களிடையே மிகவும் பிரபலமான முதலமைச்சராக திரு மு.க. ஸ்டாலின் அவர்களே திகழ்கிறார் என்று கூறப்பட்டுள்ளது. இந்தியாவின் மற்ற அனைத்து மாநில முதல்வர்களுடன் ஒப்பிடுகையில் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தனது 4 ஆண்டு கால பதவிக்காலத்தில் தொடர்ந்து முதல் 3 இடங்களுக்குள் இருந்து வருகிறார். எனவே அவரது புகழ் என்பது கற்பனை அல்ல, அதுவே யதார்த்தம் என்றும் தமிழ்நாடு அரசு மக்களுடைய வரி பணத்தை இது போன்ற குழுக்களுக்கு வீணடிக்கும் நடவடிக்கையை தொடரும் முன் ஏற்கனவே அமைத்த குழுக்களுக்கு இதுவரை எவ்வளவு செலவு செய்துள்ளது என்பதை முதலில் அறிவிக்க வேண்டும். தற்பொழுது தமிழக அரசு அமைத்துள்ள குழுவில் பணியாற்றுவதற்காக தாம் எந்த ஊதியமும் பெறவில்லை என்று நீதிபதி குரியன் ஜோசப் அவர்கள் பகிரங்கமாக கூறியுள்ளார். பிரதமர் மோடியினுடைய போட்டோஷூட் மற்றும் மக்கள் தொடர்புகளுக்காக மட்டும் ஆயிரக்கணக்கான கோடிகள் செலவழிக்கப்படும் போது பாஜக அரசியல்வாதி ஒருவர் வீண் செலவுகள் பற்றி பேசுவது நகைப்புக்குரியது. மோடியின் விளம்பர செலவுகளுக்கு முதலில் கணக்கு கூறுங்கள். கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்ற திமுக ஒரு துரும்பை கூட அசைக்கவில்லை. கல்வியை பொது பட்டியலிலிருந்து மாநில பட்டியலுக்கு மாற்றுவதற்கான தனிநபர் மசோதாவை நானே பி வில்சன் எம்பி நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தியுள்ளேன். என்னதான் ட்வீட் பதிவு செய்து இலவசம் என்றாலும் ஒருவர் தன் மனதில் தோன்றுவதையெல்லாம் சொல்லக்கூடாது. கடந்த 2013ஆம் ஆண்டு திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசுதான் நீட் தேர்வை ஆதரித்து உச்சநீதிமன்றத்தில் 2 ரிட் மனுக்களை தாக்கல் செய்தது. மேலும் கடந்த 2017ஆம் ஆண்டு நீட் தேர்வை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட்டில் யார் வாதிட்டார்கள் என்பது முதலமைச்சருக்கு நன்றாக தெரியும் என்றும் மேலும் இது போன்று பல விஷயங்களும் சொல்லப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.